பொண்ணுக்குன்னு அது கோளாறுல நிக்குதடா. அது என்னவோ ஏதுவோ, அது நல்லா இருந்த குடும்பம் இன்னைக்கு நெருக்கடியா நிக்குதப்பா. என் குடும்பத்துக்கு வந்த பங்கம் அது என்னன்னு தெரியல. சொத்தும் சேவலமா ஆணுக்கும் பொண்ணுக்கப்பா அது நிக்குதப்பா. அது என்ன பிரச்சனையோ, அது ஏதோ பிரச்சனையோ, அது தெரியாத நிக்கிறம்பா. எனக்கு குழப்பமா இருக்குது, எனக்கு மாறாட்டமா இருக்குது, நான் சூறாட்டமா இருக்குது. அது எதனால பிரச்சனை, அது என்னத்தால பிரச்சனை அப்படின்னு தெரியாத உன் மடியில வந்துட்டம்பா. இது நடக்கிற வெள்ளாரியா எடுத்து சொல்லணும்பா அப்படின்னு கேட்கறவங்க யாரு? ஆணுக்கும் பொண்ணுக்கும் பிரச்சனை.
நானான்னு கேளு.
நானா?
போ, முன்னாடி போ.
படிக்கலாமா?
அவளுக்கு அப்படியே அதை விளக்கமா கேட்டு சொல்லு. உட்காரு.
இப்ப மேற்கு பக்கமாடா கோளாறு வந்த கதை அது இங்க வந்தது கிடையாது. வெகு காலத்துக்கு முன்னையே காளி ரூபத்துல வந்து நின்னதாயா. அது இப்போ தலை விரிச்சு கோளாறு உண்டு பண்ணுது. மனுஷன் போல உருவெடுத்து ஆணும் பொண்ணுக்கு எந்தாத திக்கு ஒரு பக்கமாடா, திசையும் ஒரு பக்கமாடா அப்படின்னு இருக்குதாயா. இது வந்துதான் மேற்கு பக்கத்துல வந்த கதாயா. இப்ப நல்ல முறையில கணபதி ஐயா இருக்கு எருக்கும் பூ மாலை போட்டு வா, உன் குடும்பத்துல வெள்ளம் வராது. அந்த இடத்த விட்டு அதை நான் ஓட்டி காட்டுறாயா. நடத்துவியா?
நடத்துறேன்.
நடத்துறியா? எருக்கும் பூ 108 பூ. வெகு காலத்துக்கு முன்னே வந்தது, அது இப்ப கிடையாது. அது வந்ததுனால குடும்பத்துல கோளாறு, சிக்கல், பிரச்சனை, வெள்ளகம் நடந்துட்டு இருக்குது. மனுஷ ரூபமா வந்து நின்னுக்குது. சரியா?
சரி.
மத்தபடி எந்த பிரச்சனையும் கிடையாது.
அது என்ன இருக்கு சாமி?
அது வெகு காலத்துக்கு முன்னே வந்தது. அந்த இடத்துக்கு யாரோ ஒரு உருவத்துல வந்தது. அது வந்தது, அதே இடத்துல நின்னு போச்சு. அது ஆண்
உருவம், அது என்ன உருவம் சாமி? நீ பாட்டுக்கு அது வந்துச்சு நின்னுச்சுன்னா அது எப்படி தெரியறது அவங்களுக்கு?
அது ஒரு தெய்வம் கிடையாது. நாலடை ரோட்ல போன தெய்வ உருவம் அது. ஆச்சா?
பேயா பிசாசா அது உனக்கு தான்.
அதுக்கு தான் சொல்றேன்ல, அது தெய்வம் கிடையாது. குடும்பத்துல வாட்டுது. அந்த இடத்துல கால் போட்டா வில்லங்காட்டுது.
அது ஓட்ட முடியாது உன்னையால.
அதுதான் சொல்றேன். நானும் என்ன சொல்றேன், இன்னும் ரெண்டு கட்டு கீது, இன்னும் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு கட்டு முழுசா கீது. அதோடைய வலார படிக்கணும். அதை படிச்சுட்டு அதுக்கு மேல நான் ஓட்டி அது வெள்ளம் காப்பாற்றி கொடுக்குறேன்.
அது என்னைக்கு சாமி போடுறது?
நீ எப்பனாலும் போடலாம். நீ கணபதி ஐயாருக்கு நீ விளக்கு போட்டியான்னா உன் வேலை கரெக்டா முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது எத்தனை நாள் சாமி?
ஒரு 7 நாள் போடு, ஒரு 9 நாள், உன் மனசு பிரியம் தான். அது நடத்தினு வா. மற்றபடி எந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. அதான் இன்னும் ஒரு ரெண்டு கட்டு கீது, அது படிச்சுட்டு அதோடைய விளக்கம் என்னன்னு படிச்சு பார்த்து அதுக்கு மேல நான் விளக்கத்தை
ஏதோ தெரியாத புள்ள கேக்குது, அதுக்கு விளக்கம் சாமி.
அதுதான் சொல்றேன். அது விளக்கம்
ஒரு கட்டு ரெண்டு கட்டுன்னு இழுத்துனே இருந்தா அதுக்கு என்ன தெரியுமா?
அதுல மூணு கட்டு வந்ததுமா. மூணு கட்டுல ஒரு கட்டு விளக்கம் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு கட்டு கீது. அந்த கட்டு நான் மேல போய் சோதிச்சு பார்த்து தான் வந்து நான் விளக்கம் சொல்லுவோம்.
விளக்கு வச்சாக்குள்ள சரி பண்ணி.
விளக்கு வச்சுன்னு வா. தும்ப ஒரு கை, துளசி ஒரு கையா வச்சு பாரு, அதை ஓட்டி காட்டுறோம். சரியா? காளி.